முருகா நீ ஒடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா ஒடிவா நீ ஒடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா கணபதி சோதரனே ஒடிவா முருகா கண்கண்ட நீ அடிவா முருகா ஒடிவா நீ ஒடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஒடிவா முருகா ஆறுமுக வேலனாக ஒடிவா முருகா எருமயிலெறி நீ அடிவா முருகா ஒடிவா முருகா நீ ஒடிவா கந்தா உமையவள் தன்மகனி ஒடிவா முருகா தெய்வான வள்ளியோடு ஒடிவா முருகா செந்தில்வடி வடி வேளனாக அடிவா முருகா ஆறுமுக கோஷத்தோடு ஒடிவா முருகா அரோஹரா அரோஹரா அடிவா முருகா ஆறு முக ஒடி வா முருகா அரோகரா அரோகரா வா முருகா தை மாதம் பிறந்திடவே வா முருகா தை மாதம் பிறந்திடவே வா முருகா தரணியில் கொண்டாட்டமா மாடி வா முருகா மலை மேலே தேரோட்டமா ஒடி வா முருகா மலைக்கு கீழே பக்தராட்டம் மாடி வா முருகா வா முருகா நீ வா கந்தா உம எவள் தன்மகனே வா முருகா பாலோடு ஒடி வா முருகா பழனி மலை அடி அடிவா முருகா பாலோடு பஞ்சாமிரதம் ஒடிவா முருகா பழனி மலை அடியாக அடிவா முருகா ஒடி வா நீ ஒடி வா கந்தா உமையவள் தன்மகனி ஒடிவா முருகா தைப்பூச திருநாளில் ஒடிவா முருகா பஞ்சம் திர காவடிய அடிவா முருகா ஒடிவா முருகா ஒடிவா கந்தா உமையவள் தன்மகனி ஒடிவா முருகா அடிவாரம் சுத்தி வந்தோம் ஒடிவா முருகா ஆண்டி உன்னை காண வந்தோம் அடிவா முருகா அருளை எல்லாம் தருபவனே ஒடிவா முருகா அணை சக்தி பாலகனே ஆடிவா முருகா ஒடிவா முருகாணி ஒடிவா கந்தா உமையவள் தன்மகனே ஒடிவா முருகா